தியா, தியா, எழுந்துரு, எழுந்துருடா. நம்ம இன்னைக்கு ஷாப்பிங் போகலாம். எழுந்துருமா.
அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேம்மா.
எழுந்துருடா, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ரெடியாகு, நாம ஷாப்பிங் போகலாம்.
சரிங்கம்மா.
ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணு, குளி, அப்புறம் ரெடி ஆகு. டைம் ஆகிட்டே இருக்குல்ல.
சரிங்கம்மா.
ரெடி ஆயிட்டியா தியா? கிளம்பலாமா?
ஆமாங்கம்மா, போகலாம் வாங்க.
தியா, காரில் ஏறினதும் என்ன பண்ணணும்?
சாரிம்மா, சீட் பெல்ட் போட மறந்துட்டேம்மா. இதோ இப்போ போட்டுடுறேன்.
எப்போவுமே நம்ம காரில் போகும்போது ஃப்ரண்ட் சீட்டில் உட்காரையில் நம்ம சீட் பெல்ட் போட்டுக்கணும். இது நம்மளோட சேஃப்டிக்காக நம்ம பண்ண வேண்டியது. ஓகேவா?
ஓகேம்மா.
வாதியா, இந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஷாப்புக்கு தான் போகிறோம். போலாமா?
சரிங்கம்மா, வாங்க போகலாம்.
தியா நில்லு, ஓடாத. தியா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ போயிட்டே இருக்கிற. வெயிட் பண்ணு. உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்றது, ரோடை கிராஸ் பண்ணும்போது வெயிட் பண்ணி நிதானமாக கிராஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். வேகமாக ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
சாரிங்கம்மா, நான் பார்க்கல, வேகமா ஓடி வந்துட்டேன். சாரிம்மா.
தியா, ரோடை கிராஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் பார்க்கணும். கார் வராமல் இருக்கும்போது தான் நம்ம கிராஸ் பண்ணணும். அதுவும் நிதானமாக பார்த்துட்டு மெதுவாக தான் கிராஸ் பண்ணணும்.
சாரிம்மா, இனிமேல் இது மாதிரி பண்ண மாட்டேன். ரோடு கிராஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு கார் வராதப்ப தான் நான் கிராஸ் பண்ணுவேன்.
ஓகேடா, வா நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்க போகலாம்.
சரிங்கம்மா. அம்மா, கேரட் வேணுமா? அவர் வச்சிருக்காரு, வாங்கித்தாங்க.
சரிடா, எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்குவோம்ல, அதோட சேர்த்து உனக்கு பிடிச்ச கேரட்டும் வாங்கிடலாம். சரியா?
ஓகேம்மா.
தியா, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அப்படியே சாப்பிட்றாத, அதில் நிறையா ஜெம்ஸ் இருக்கும். அழுக்கா இருக்குல்ல, முதல் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும்.
சரிங்கம்மா, நான் ஏதோ ஆர்வத்தில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் வீட்டுக்கு போய் நல்லா க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பாடா, எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தியா, இன்னைக்கு நீ என்னென்ன கற்றுக்கிட்ட?
காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு நல்லா சுத்தமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். அப்புறம் தான் எங்கேயும் போகணும்.
அப்புறம் என்ன கற்றுக்கிட்ட?
காரில் போகும்போது நம்மளோட சேஃப்டிக்காக சீட் பெல்ட் போட்டுக்கணும்.
அப்புறம் என்னடா கற்றுக்கிட்டீங்க?
ரோடை கிராஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு நிதானமாக கிராஸ் பண்ணணும்.
சரியா சொன்ன. அப்புறம் என்ன கற்றுக்கிட்ட?
நம்ம வெளியில் வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு எல்லாம் வாங்கினோம்னா அதை நல்லா சுத்தமாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும்.
சரியா சொன்னடா செல்லக்குட்டி. இதை எல்லா நேரமும் நீ ஃபாலோ பண்ணணும்.
சரிங்கம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன்.